மறுமணம் பண்ணிக்கிறத உடலுறவோட மட்டும் பொருத்தி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு லிவிங்ஸ்டன். நம்மளோட சமூகத்துல விவாகரத்து அப்படிங்கிறதையோ மறுமணம் பண்ணிக்கிறதையோ சரியா புரிஞ்சுக்காத மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. குறிப்பா விவாகரத்துக்கள் செய்யறாங்க அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுக்காம இவங்களுக்கு மற்றொருத்தர் கூட நெருங்கின தொடர்பு இருக்கு, அதனால விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு ரொம்ப சுலபமா சொல்லிடுறாங்க. அதே மாதிரி மறுமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா வேற எதுக்கா இருக்கும், எல்லாமே உடலுறவுக்கு தான் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இன்னைக்கு பெரும்பாலானவங்க இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் விவாகரத்து பத்தியும் மறுமணம் பத்தியும் நடிகர் லிவிங்ஸ்டன் மாஸ்டர் கிளாஸ் எடுத்திருக்காரு. தனியார் தொலைக்காட்சி நடத்தின விவாத நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்ட நடிகர் லிவிங்ஸ்டன் பேசினது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அதாவது ஒருத்தன் குடிப்பான், அடிப்பான், அவனோட அந்த பெண் வாழணுமா, அவனை விட்டுட்டு வேற ஒருத்தன் கூட வாழலாமே, ஒரு தடவை அடிபட்டு இருக்காங்க, அடுத்த தடவை தன்னோட பார்ட்னரை சரியா தேர்வு செய்யணும் அப்படின்னு கவனமா இருப்பாங்க. இந்த சமூகத்தை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த சமூகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். ஏன்னா நீங்க ரொம்ப நல்லா வாழ்ந்தா என்னம்மா வாழ்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. எவன் வாழ்த்துவான் சொல்லுங்க? உங்க சொந்த பந்தத்துல நீங்க நல்லா இருக்கிறது யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ ஒருத்தருக்கு விவாகரத்து நடக்குது அப்படின்னா அதை தவறு அப்படின்னு சொல்லுவீங்களா? அதை தவறுன்னே சொல்ல முடியாது. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்க என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? நீங்க குடும்பம், மானம், சொந்தம், மரியாதை இப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா அது வாழ்க்கையில ஒரு பகுதி தான். என்னோட சொந்தத்துல ஒருத்தர் இறந்துட்டாரு. அவரோட உடம்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃப்ரீசர் பாக்ஸ் மேல அவரோட குழந்தை உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு தன்னோட அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு தெரியல. அவரோட மனைவி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னால அதை பார்க்கவே முடியல. தேம்பி தேம்பி அழுதேன். ஆனா ஆறு மாசத்துக்கு பின்னாடி அந்த பொண்ணுக்கு வேறொரு கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி என்னோட சொந்தத்துல ஒருத்தருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. அவரு அறுபத்தஞ்சு வயசு பாட்டிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சேன். என்னை பார்த்து நீங்க கேட்கலாம், எழுபத்தஞ்சு வயசு தாத்தா அறுபத்தஞ்சு வயசு பாட்டிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுக்கா விருந்து வச்சீங்க அப்படின்னு. ஆனா அதை பார்த்து சந்தோஷப்படணும். தனியா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டம். அதை ஏன் ஒரு உடலுறவு பார்வையிலேயே பாக்குறீங்க? அப்படி அணுகாம இருங்க. மறுமணம் பண்ணிக்கிறதுல தவறே கிடையாது அப்படின்னு பேசினாரு. லிவிங்ஸ்டனோட இந்த பேச்சு நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்தது மட்டும் இல்லாம பரவலா பாராட்டுக்களையும் பெற்றுட்டு வருது. அது மட்டும் இல்லாம கமல்ஹாசனுடனான நட்பு பத்தின தன்னோட வேதனையையும் பகிர்ந்திருக்காரு லிவிங்ஸ்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் கே பாக்யராஜ் இயக்கி அவரே ஹீரோவா நடிச்சு வெளியான படம் டார்லிங் டார்லிங் டார்லிங். அதுல ஸ்டேஷன் மாஸ்டரா நடிச்சதன் மூலமா சினிமாவில அறிமுகமானாரு லிவிங்ஸ்டன். ஜூனியர் ஆர்டிஸ்டா திரையுலகத்துல அறிமுகமான லிவிங்ஸ்டன் அதுக்கு பின்னாடி முன்னணி நடிகரா வலம் வர ஆரம்பிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்னாடி பல படங்கள்ல ஹீரோவா நடிச்ச லிவிங்ஸ்டன் காமெடி, குணச்சித்திரம் அப்படின்னு பல கேரக்டர்கள்லயும் வெரைட்டியா நடிச்சிருக்காரு. கடைசியா அவரு கார்கி, தி லெஜண்ட், மூன்றாம் பௌர்ணமி, கன்னித்தீவு, சந்திரமுகி டூ மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில உலகநாயகன் கமல்ஹாசன் பத்தி லிவிங்ஸ்டன் பேசினது வைரல் ஆயிட்டு வருது.
கமல்ஹாசனுடனான நல்ல நட்பை தவற விட்டுட்டேன் அப்படின்னு வேதனைப்பட்டிருக்காரு. அதாவது கமல் சார் ஒரு சிறந்த மனிதர். அவர் ஒரு குழந்தை மாதிரி என்னையும் மதிச்சு என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டி அடிக்கடி போன் செஞ்சு பேசுவாரு. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல கமல் மாதிரி யாரையுமே பார்க்க முடியாது. காரியம் ஆகிற வரைக்கும் நட்பு வைக்கிற ஆள் அவர் கிடையாது. அவர் உண்மையான மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கமல் தன்கிட்ட நட்பா இருந்தாலும் நான் தான் அதை மெயின்டைன் பண்ணல. அவர் என்கிட்ட பேசினப்பெல்லாம் நான் பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன். அவரோட நட்பை சரியா பயன்படுத்தி இருந்தா இப்ப நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பொறுப்பில்லாம இருந்ததுக்கு கமல்ஹாசன் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறதாவும் வருத்தப்பட்டிருக்காரு லிவிங்ஸ்டன்.